வணக்கம் மக்கள்ஸ், நம்ம செஞ்சியில் வந்து ஏபிஜே அப்துல் கலாம்ன்ட்டு அகாடமி நடத்துகிறாங்க. இது என்னென்னா யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, டிஎன்பிசி அது மாதிரி கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க. ஃப்ரீ தாங்க. டெய்லி காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கிளாஸுங்க. சனி ஞாயிறும் உண்டு. ஃபுல் டேங்க கிளாஸு. எங்கே இருக்குதுன்னா செஞ்சி வந்து செஞ்சியில் ராஜேந்திரா நகர் 6வது தெரு, காமாட்சி அம்மன் திருமண மண்டபத்துக்கு பின்னாடிங்க. தேசூர் பாட்டை பின்னாடி, தேசூர் பாட்டையில் இருக்குதுங்க.
சரி சரி சரி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த செஞ்சி நகரில் இது கிராமங்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் வந்து கிராம மக்கள், கிராம இளைஞர்கள் வந்து நிறையா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களை அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்ற வகையிலே இங்கே வந்து இலவச டிஎன்பிசி மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட்டு, ஐஐடி ஜேஇ போன்ற தேர்வுகளுக்கு நாங்கள் இங்கே வந்து இலவசமாக பயிற்சியை வந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து பல்வேறு அதிலே வல்லுநர்களாக இருக்கின்ற ஆசிரியர்களை கொண்டு இங்கே வந்து நாங்கள் இங்கே வகுப்புகள் நடத்த முடிவு செய்யப்பட்டு இன்று 21/5/2025 அன்று நம்முடைய மதிப்புக்குரிய திண்டிவனம் சாராட்சியர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு இன்று முதல் வந்து இது செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இங்கே இந்த செஞ்சி மட்டும் அல்லாது செஞ்சி சுற்றி இருக்கின்ற கிராம இளைஞர்கள் படித்து சாதனை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி நன்றாக படித்து ஏதாவது ஒரு வேலையை வந்து கண்டிப்பாக வந்து பெறணுன்ற ஒரு வெறியோடு வந்தால் நிச்சயமாக வந்து நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பெயரிலே இங்கே துவக்கப்பட்டுள்ள மக்கள் ஜனாதிபதி அப்துல் கலாம் வல்லரசு இந்தியா இயக்கம் நடத்துகின்ற இந்த பயிற்சி வகுப்பிலே நிச்சயம் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் வந்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இங்கே இந்த வகுப்பு துவக்கப்பட்டுள்ளது. இதை இங்கே இருக்கின்ற கிராம இளைஞர்கள் முறையாக பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று எல்லோரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.